குரு வருகிற 5/12/2025 அன்று வக்கரகதியில் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் 11/3/2026 வரை 96 நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பின் நேர்கதியில் 1/6/2026 வரை 82 நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். மொத்தம் 178 நாட்கள் மிதுனம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பலன்களை ஆக இப்பொழுது பார்ப்போம். குரு மிதுனத்தில் சஞ்சரிக்கும் இந்த 178 நாட்கள் குரு பலம் பெறும் ராசிகள் ரிஷபம். 5, 7, 9ஆம் பார்வைகள் குருவுக்கு உண்டு. இவை குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு. மிதுனம் ராசிக்கு ராசியில் ஜென்மக்குருவாக இருந்தாலும் ராசியை குரு சுபப்படுத்துவார். ஜென்மக்குரு வனவாசம் போக வைக்க மாட்டார். சுபப்படுத்தி தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அதிர்ஷ்டங்களும் கிடைத்திடும். புத்திர வகை மேன்மைகள், பதவி உயர்வுகள், பூர்வீகம், குலதெய்வ அனுக்கிரகம் சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண காரியங்கள் இனிதே நிறைவேறும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி அந்த கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகி நற்பலன்கள் நடந்திடும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைத்திடும். தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள்.